வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathyanesan. உங்கள் வீடு கட்டுமான பணியில் வந்து எல்லா ஆட்களுமே திறமையானவர்கள் கிடைத்து விட்டார்களா? கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு பத்தொம்போது வகையான ஆட்கள் தேவைப்படுது. ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன், ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கேன். ஒரு பத்தொம்போது பேருடைய உழைப்பு, பத்தொம்போது பேருடைய டீமினோட உழைப்பு தேவைப்படுதுன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது இப்போ மறந்து போச்சு. ஆனாலும் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். எல்லாமே நல்ல ஆட்கள் உங்களுக்கு கிடைத்தாங்களா, இல்லை கிடைக்கவில்லையா? எல்லாமே நல்ல ஆட்கள் கிடைச்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப நமக்கு அருமையாக வேலையை முடிக்கலாம். இப்போ பொதுவாக சொல்லப்போனால் கொத்தனார் அந்த டீமு நல்ல டீமாக இருக்கணும். அடுத்து பாருங்கள், சென்ட்ரிங் ஒர்க் பண்ணுறவங்க அதுவும் நமக்கு நல்ல ஆட்கள் அமையணும். அதுக்கடுத்தாப்புல டைல்ஸ் ஓட்டுறது, டைல்ஸு கிரானைட்டு அந்த ஒர்க் பண்ணுறவங்க அதுவும் நல்லா திறமையான ஆட்கள். அடுத்து எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஒர்க் பண்ணுறவங்க அதுவும் திறமையான ஆட்கள். அடுத்தாப்புல கதவு மாட்டுறது கார்பெண்டர், அவங்களுமே நமக்கு சிறப்பானவர்கள். கடைசியாக பெயிண்டிங். இன்னும் இது கடையில் நிறையா சின்ன சின்ன வேலைகள், கிரில் ஒர்க்கு இதெல்லாம் இருக்குது, எஸ்எஸ்ஸு எம்எஸ்ஸு ஒர்க்கெல்லாம் இருக்குது. ஆனால் இதில் நான் பொதுவாக சொல்கிறது என்னென்னா, நம்ம ஒரு வீடு கட்டுமான பணியில் வந்து நம்ம செலக்ட் பண்ணுறது வந்து ஏதோ ஏனோ தானோன்னு வேலை பார்க்குறவங்கள யாரையும் கூப்பிட மாட்டோம். ஒவ்வொரு வேலையிலையுமே சிறப்பாக செய்வாங்களா, நல்ல அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். அப்படி எல்லா ஆட்களும் நமக்கு அமைஞ்ச அமைஞ்சிருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்ம கட்டுமான பணி மிகவும் சூப்பராக நேர்த்தியாக முடிஞ்சிருக்கும். அப்படி யாராவது ஒரு ஆள் எல்லாம் முடிச்சுட்டு யாராவது ஒரு ஆள் டைல்ஸ் ஒட்டுறது சரியில்லை, இல்லை எலக்ட்ரிஷியன் சரியில்லை, பெயிண்ட்டு சரியில்லை, அந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் பில்டிங் நடந்திருக்கும். இருந்துச்சுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, எல்லாமே கரெக்டாக கிடச்சிருந்துச்சு அப்படின்னா அதையும் சொல்லுங்கள். ஓகேங்க, மீண்டும் அடுத்த சந்திப்போம். பாய்.